அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு 7/8/2024. இன்னைக்கு புதன்கிழமை, அறிவியல் மாமேதை பதிவு. இப்போதெல்லாம் எல்லாரும் தொடர்வண்டியில பயணம் பண்றது ரொம்ப சுலபமா இருந்திருக்கு. அப்ப தொடர்வண்டி இல்லாத காலத்துல, ஏன்னா இப்பெல்லாம் தொடர்வண்டியில தான் நிறைய கன சரக்குகள்லாம் எடுத்துட்டு போறாங்க. நிறைய பொருள்களை எடுத்துட்டு போறதுக்கும் தொடர்வண்டி ஒரு நல்ல விஷயமா இருக்கு. ஆனா அப்போதைய காலத்துல தொடர்வண்டி இருந்துச்சா அப்படின்னா அது கண்டிப்பா கிடையாது. அந்த காலத்துல தொடர்வண்டி இல்லாமையே அவங்க வந்து பொருள்கள் எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. அந்த நேரத்துல தொடர்வண்டியை கண்டுபிடிச்சு நமக்கு எல்லாத்துக்கும் இப்போ எல்லாருக்குமே எல்லா சமயத்துலையும் உதவியா இருக்கிற இந்த தொடர்வண்டியை கண்டுபிடிச்சது தான் நான் அவரை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இந்த அறிவியல் மாமேதை அப்படின்றவர் ஒரு சின்ன ஊர்ல தான் பிறந்தாரு. சின்ன ஊர்ல பிறந்தப்ப வந்து அவங்க ஊர்ல வந்து நிலக்கரி சுரங்கம் வந்து அதிகமா இருக்கும். அந்த ஊர்ல அப்படி நிலக்கரி சுரங்கம்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல இவர் வந்து இருப்பாரு. இவருக்கு அவங்க அப்பா வந்து அந்த நிலக்கரி சுரங்கத்துல தான் வேலை பார்க்குறாரு. அவங்க அம்மா வீட்டுல தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவருக்கு நிலக்கரி சுரங்கத்துல வேலை பார்க்குறாங்கன்னா அவ்வளோ சம்பளம்லாம் கிடைக்காது, குறைவான சம்பளம் தான் இருக்கும். அதனால இவரால் அடிக்கடி படிக்கவும் போக முடியாது, வீட்டோட வறுமை. அதனால பள்ளிக்கூடத்துக்கு பாதியில நிறுத்துறாங்கன்னா மொத்தமா போகாம இருக்கல, காலையில பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டார். போயிட்டு நிலக்கரி சுரங்கத்துல வேலை பார்த்து வீட்டுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இரவுல பள்ளிக்கூடத்துக்கு போய் படிப்பாராம். அப்ப இந்த காலத்துலலாம் பகல்லையும் எப்ப பள்ளிக்கூடம் வச்சாலும் படிக்க அழுகிற இந்த மாணவர்கள் இருக்கிற காலத்துல, அந்த காலத்துல அவரை பாருங்க, இரவுல போய் பள்ளிக்கூடத்துல போய் படிச்சிருக்காரு. அப்படி படிச்சதுனால எழுத்துக்கள் எழுதவும் படிக்கவும் அவருக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரியே வந்து இவர் நிலக்கரி சுரங்கத்துக்கு போயிட்டு வரவாருல, அப்ப வந்து நிலக்கரியை வந்து எடுத்துட்டு அதை வந்து முகாமுக்கு அனுப்பி வைக்கிறதுக்காண்டி ஒரு தண்டவாளம் இருக்குல்ல, ரயில் தண்டவாளம் இருக்கிறாப்புல, அப்போ ஒரு மாதிரி தண்டவாளம் அமைச்சு அதுல குதிரை இருக்குல்ல, அதை வச்சு ஓட்டிட்டு போற மாதிரி ஒரு வண்டி அந்த தண்டவாளத்திலே நகர்ந்து குதிரை இழுத்துட்டு போறாப்புல அப்படின்னு ஒரு வண்டி இருக்கும். அந்த வண்டி வந்து குதிரை ரொம்ப கஷ்டப்படும் போல, இவர் வந்து இரக்கமான மனிதர் இவர். அதனால அந்த குதிரை கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போறது இவரால் தாங்க முடியல. என்னடா அது இப்படி இருக்கே, ஒரு உயிரினத்தை இப்படி நம்மக்காண்டி நம்மளுடைய சுயநலத்துக்காண்டி ஒரு உயிரினத்தை துன்புறுத்துறோமே அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதாவது நம்ம மனுஷங்களும் கஷ்டப்படக்கூடாது, விலங்குகளும் இதே மாதிரி துன்பம் பண்ணக்கூடாது, இதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சவர் தாங்க. இவர்கிட்ட அப்பெல்லாம் வந்து நிறைய வண்டிகள்லாம் இருந்துச்சு, சின்ன சின்ன வண்டிகள்லாம் இருந்துச்சு. அந்த வண்டிகள் எல்லாம் இயந்திரம் இருக்குல்ல, அதெல்லாம் கழட்டிட்டு அதுக்கப்புறம் மாட்டுவார் திரும்ப. அந்த மாதிரி கழட்டி கழட்டி மாட்டும் போது அவருக்கு இதை பழுது பார்க்குற ஒரு திறன் வந்து வந்துடுது. இதுல எந்த பிரச்சனைனாலும் இதனாலதான் ஆச்சு அப்படின்னு சொல்ற ஒரு திறனும் இருந்துச்சு. அந்த நேரத்துல வந்து அவர் அந்த பழுது பார்க்குறாருல, அதே மாதிரி எடுத்து எடுத்து வச்சு வச்சு பார்க்குறாரு நிறைய இயந்திரங்கள். அதே மாதிரி கழட்டி கழட்டி மாட்டுறாரு. இப்பெல்லாம் கழட்டி கழட்டி மாட்டோம்னா நமக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அப்ப பாருங்க, அவங்க அம்மா அப்பாலாம் இதை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க, உற்சாகப்படுத்தியிருக்காங்க, இதே மாதிரியே நல்லா பண்ணுப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் இதே மாதிரியே பண்ணிட்டே இருந்தப்ப இவர் நிலக்கரி சுரங்கத்துல வேலை பார்க்குறாருல, அவருடைய முதலாளிகிட்ட போயிட்டு, ஐயா நான் அந்த மாதிரி ஒரு இயந்திரம் கண்டுபிடிக்கிறேன், அதனால ஒரு நல்ல விஷயம் நடக்கும், இப்போ குதிரையெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுது, நம்ம நிலக்கரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது, அதனால நான் ஒரு இயந்திரம் கண்டுபிடிக்கிறேன், இந்த இயந்திரத்தை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய இரும்பு சாமான்கள் வந்து எனக்கு தேவையாக இருக்குது, அது என் வீட்டில் வறுமை இருக்கிறதுனால நான் வாங்க முடியாது, அதை மட்டும் தயவு செஞ்சு வாங்கித்தாங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆரம்பத்தில் முதலாளிக்கு ஐயே என்னடா அது இவன் இப்படி சொல்கிறான், செய்வானா செய்ய மாட்டானா அப்படின்னு இருந்தாலும் இவர் என்ன பண்ணிட்டாரு, சரி வாங்கி கொடுத்துருவோம், என்னதான் பண்ணாலும் பரவாயில்ல, என்ன இரும்பு சாமான் தானே அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டார். உடனே இந்த அறிவியல் மாமேதை இதுதான் நமக்கு வந்து கிடைச்ச வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அந்த இரும்பு சாமான்கள்லாம் வச்சு ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். அந்த இயந்திரத்தின் மூலமா குதிரையெல்லாம் எடுத்துட்டு அந்த இயந்திரத்தின் மூலமா ஒரு 10 பெட்டி வச்சு அதுல நிலக்கரியை வச்சு போக விடுறாங்க. பார்த்தா குதிரையை எடுத்துட்டு போறதை விட பயங்கர வேகமாகவும் போகுது, அதே நேரத்துல சீக்கிரமா அவங்க போய் சேர்ந்துடுது. எந்த ஒரு உயிரினத்துக்கும் ஆபத்தும், அதாவது எந்த ஒரு வலியுமே இல்லாம இருக்கு. அப்போ வந்து இந்த முதலாளிக்கு இது ரொம்ப பெரிய ஒரு வியாபாரத்தையும் ஒரு நல்ல விஷயத்தையும் தந்துச்சு. ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்டு போறதுக்கும் ஒரு பாராட்டெல்லாம் கிடைக்கும்ல, அந்த மாதிரி அங்கே நிலக்கரி முகாம்ல இருந்து பாராட்டெல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த இயந்திரம் வந்து இவருக்கு தொழில் சம்பந்தமா இந்த முதலாளிக்கு ரொம்ப ரொம்ப உதவிருச்சு போல. உடனே இதை கேட்ட அந்த அறிவியல் மாமி இது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இவருக்கு அந்த முதலாளி வந்து நிறைய பரிசுகளையும் கொடுக்குறாரு. நீ இந்த மாதிரி விஷயம் கண்டுபிடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு. காலப்போக்கில் இது உலகம் எங்கும் பரவ ஆரம்பிக்கிறது. உலகம் எங்கும் இவருடைய புகழ் வந்து போற்றப்படுது. கொஞ்சம் கொஞ்சமா எல்லா நாட்டிலையும் அந்த பயன்பாடு வந்து தொடங்குது. அதை தான் அப்புறம் 25, 40 அப்படின்னு பல பெட்டிகளை வச்சு வச்சு அங்கே வந்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ன வரைக்கும் நம்ம தொடர் வண்டிகளை பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அது உங்களுக்கெல்லாம் தெரியும் தானே. எங்கே இருந்து விரைவாக போகணுன்னாலும் தொடர் வண்டியை பயன்படுத்தி தான் நம்ம போகிறோம். இப்பெல்லாம் வந்து கால வளர்ச்சி, நவீன வளர்ச்சி அப்படின்றதுனால மெட்ரோ ரயில், அந்த மாதிரி மின் ரயில், மின்வேக ரயில் அப்படின்னு சொல்லி நிறைய ரயில்லாம் வந்துருச்சு. ஏரோப்ளேன் அப்படின்லாம் வந்துருச்சு. ஆனால் அப்போ ரொம்ப பெரிய அப்போதைய கண்டுபிடிச்சதுல ஒரு போகிறது, ஒரு இடத்துக்கு போகிறது, எளிதாக போகிறது, ஒரு பொருள்களை எளிதாக எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கும்போது இந்த தொடர்வண்டி தான் அப்போதைய காலத்தில் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட தொடர்வண்டியை கண்டுபிடிச்சது யார் தெரியுமா? அது அவர் தாங்க நம்ம ஜார்ஜ் ஸ்டீஃபன்சன். இவர் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும் இவருடைய பெற்றோர்களாலையும் அவருடைய முதலாளியையும் ஊக்குவிக்கப்பட்டு உலகம் எங்கும் இவருடைய புகழ் இன்ன வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம தொடர்வண்டியை பயன்படுத்துகிறோம்னா அதற்கு காரணமும் இவர் தான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஈஷா ஏதாச்சும் ஊராட்சி ஒன்றிய செவ்வாய்ப்பட்டியில் நான் 8ஆம் வகுப்பு பயின்றுள்ளேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.